உழவனுக்கு ஒரு திருநாளாம், உலகம் போற்றும் நன்னாளாம். வீரத்தை பறைசாற்றி இயற்கையை வணங்கி வெள்ளை மனதுடன் வெண்பொங்கல் இட்ட நாளாம் தமிழர் திருநாள், உலகத்தின் பெருநாள். வந்தது புதுப்பொங்கல், வளம் தரும் தைப்பொங்கல். காளையை போல் சீறி பாயும் கயவர்களை அடக்க எழுந்து வா. மடமைகளை உடைத்தெறிய அறிவு என்னும் ஆயுதத்தை எடுத்து வா. வந்தது தைப்பொங்கல். உழவின் சிறப்பை உலகிற்கு கூறும் உழவர் திருநாளாம் வீரத் தமிழனின் பொன்னால். மேட்டை குளமாக்கி மடுவை நிலமாக்கி விளைச்சலைக் கண்டு மகிழ்ந்தவன் கொண்டாடும் நாள் தமிழர் திருநாள், உலகத்தின் பெருநாள். மடமைகளை எரித்து புதுமைகளை படைப்போம் என சபதம் எடுத்த நாளாம் பொங்கல் திருநாள், உழவரின் நன்னாள். மனிதனை அவமதிக்கும் மடமையை வீழ்த்திட வீறு கொண்டு எழுந்து வா மனிதா. எண்ணியது ஈடேற புது வாழ்வு மலர்ந்திட சமத்துவம் பொங்கிட வேற்றுமையை கலைத்திட வீறு கொண்டு எழுந்திடு தைமகள் வந்திருக்கிறாள். வெறுப்பை தீயிலிட்டு பொசுக்கி பகைமையை கலைத்து அன்பை பறைசாற்றி பகைவனையும் பகலவனையும் கொண்டாடும் நன்னாள் உழவனின் திருநாள், மாபெரும் தமிழ் மக்களின் பெருநாள் பொங்கல் திருவிழா. நல்வாழ்த்துக்கள்.